அனைவருக்கும் வணக்கம். பொதுத்துறை வங்கிகளில் கிளர்க் வேலை, 10,277 பணியிடங்கள். உடனே விண்ணப்பிக்க. வங்கியில் காலியாக உள்ள கிளர்க் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஏற்படும் காலி பணியிடங்கள் ஐபிபிஎஸ் எனப்படும் வங்கி பணியாளர் தேர்வு ஆணையம் வாயிலாக நிரப்பப்படுகிறது. ஆண்டுதோறும் காலி பணியிடங்களுக்கு தகுந்தபடி உரிய அறிவிப்பை வெளியிட்டு ஆட்சேர்ப்பு பணியை ஐபிபிஎஸ் மேற்கொள்கிறது. அந்த வகையில் தற்போது வங்கியில் காலியாக உள்ள கிளர்க் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பணியிடங்கள் விவரம்: வாடிக்கையாளர் சேவை அசோசியேட் கிளர்க் 10,277 காலி பணியிடங்கள். கல்வி தகுதி: அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையத்தில் இருந்து ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 21/8/2025 அன்று 20 வயது முதல் 28 வயதுக்குட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் எவ்வளவு? ரூபாய் 24,050 முதல் 64,080 வரை, 64,480 வரை. தேர்வு முறை: முதன்மை தேர்வு, மெயின் தேர்வு அடிப்படையில் தேர்வர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வு மையம் தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, மதுரை, நாகர்கோயில், கன்னியாகுமரி, நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருப்பூர், வேலூர், விருதுநகர் ஆகிய நகரங்களில் அமைக்கப்படும். விண்ணப்ப கட்டணம் பொதுப்பிரிவு, ஓபிசி உள்ளிட்ட பிரிவினருக்கு ரூபாய் 850 தேர்வு கட்டணம் ஆகும். எஸ்சி, எஸ்டி உள்ளிட்ட பிரிவினருக்கு ரூபாய் 175 கட்டணமாகும். விண்ணப்பிக்க கடைசி நாள் 21/8/2025 ஆகும். தேர்வு நடைபெறும் மாதம் அக்டோபர் மாதம். தேர்வு முடிவு வெளியாகும் நாள் நவம்பர் மாதம். நவம்பர் மாதம். தேர்வு அறிவிப்பினை படிக்க www.ibps.in என்ற இணையதளத்தில் வாயிலாக இந்த தேர்வு அறிவிப்பு தெரிந்து கொள்ளலாம். எனி டிகிரி முடித்த மாணவர்கள் இந்த வங்கி ஐபிபிஎஸ் பேங்க்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கால்ஃபர் இது 10,277 வேக்கண்ட்டு, உடனே விண்ணப்பித்து இந்த தேர்வுக்கு நீங்கள் தயாராகலாம், தேர்வு எழுதலாம். ஆண்டுதோறும் ஐபிபிஎஸ் தேர்வு, எஸ்பிஐ probationary clerk, section officer போன்ற தேர்வு வந்த வண்ணம் உள்ளது. படித்துவிட்டு எப்போ கால்ஃபர் வரும் அப்படின்னு காத்திருக்கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்களும் ஐபிபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று வங்கி பணியில் சேரலாம். அதற்கான பயிற்சி யூனிக் அகாடமியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலை, மாலை, அதே போல் வேலைக்கு செல்பவர்கள் சனி ஞாயிறில், அதே மாதிரி காலையில் வந்து 6 to 7, அதே நைட்டு வந்து 8 to 9, 9 to 10, இந்த நேரத்தில் இதற்கான பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. இந்த பயிற்சியில் ஆன்லைன் கிளாஸ் வேணும்னா காலையில் 6 to 7, evening 8 to 9, 9 to 10, இந்த ரெண்டு மூணு பேட்சில் உங்களுக்கு எந்த பேட்ச் கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வங்கி தேர்வு எழுதும் மாணவர்கள் தேர்வு எழுதலாம். அதற்கான பயிற்சி யூனிக் அகாடமியில் உள்ளது. மேலும் தொடர்புக்கு Unique Academy, 16 அத்வைதா ஆசிரமம் சாலை, புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம் 636004. தொடர்பு கொள்ள 7868999794 மற்றும் 9443237648 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இது போன்று பல்வேறு கல்வி சம்பந்தமான தகவல்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்றது நீங்கள் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா, செலக்ட் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல்வேறு போட்டித் தேர்வுகள், நுழைவுத் தேர்வுகள், இது போன்ற கல்வி சம்மந்தப்பட்ட தகவல்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.